இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் சார்பாக இந்த லெந்து கால வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாட்களை இயேசுவின் பண்புகளை குறித்து நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நாளில் நம்ம பார்க்க போற பண்பு என்ன அப்படின்னா, அவர் மாறாதவர். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி ரெண்டு இருபத்தி ஏழு, நீரோ மாறாதவராய் இருக்கிறீர். அவர் மாறாத தெய்வமாய் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். மோசேட்ட மோசேயை தேவன் அழைக்கும் பொழுது மோசே வந்து தே தேவன்கிட்ட கேட்பாரு, நான் என் எந்த நாமத்துல நான் போய் அங்க நிற்பேன், நான் யாருன்னு சொல்லி உங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவேன் அப்படின்னு மோசஸ் வந்து தேவன்கிட்ட கேட்கும் போது லார்ட் சொல்வாரு, ஐ ஆம் that I ஆம், நான் இருக்கிறவராக இருக்கிறேன்னு போய் சொல்லுப்போ அப்படின்னு பார்வோன் ராஜா கிட்ட போய் சொல்லுப்போன்னு அனுப்பி விடுவாரு. அதே தேவன் இன்றைக்கும் அவர் மாறாதவரா இருக்கிறார். அவர் சொல்றாரு, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். அவரை என்னைக்கு அன்னைக்கு எப்படி அற்புதம் செஞ்சாரோ அதே தேவன் இன்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில அவர் அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். அந்த நாள்ல எகிப்து தேசத்துக்கு வாதை வந்தது, ஆனா அதே தேசத்துல இருக்க கோசேன் நாட்டுக்கு வாதை வரல. ஒரு வித்தியாசத்தை தேவன் உண்டாக்கினார். எகிப்து தேசத்துடைய மிருக ஜீவன்கள் மடிந்து போனத, ஆனா இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிற மிருக ஜீவன்கள் ஒண்ணுமே சாவ செத்தது இல்லை அப்படின்னு வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அது போல தேவன் ஒரு வித்தியாசத்தை உண்டாக்குற தேவன். ஏன்னா அவர் மாறாதவராய் இருக்கிறார். அவர் வாக்கு மாறவே மாட்டாரு. அவர் வந்து அற்புதம் செய்கிற தேவன். செங்கடலை இரண்டாக பிளந்தார், எரிகோ கோட்டையை இடிந்து விழ செய்தார், வானத்து தூதர்கள் உண்ணும் உணவினால வானத்திலிருந்து மன்னாவை பொழிய செய்தார், மாறாவின் தண்ணீரை மதுரமாய் மாற செய்தார். இன்னும் சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். மரித்தவர்களை உயிரோடு எழும்ப செய்தார், குருடர்களை பார்வை பார்வை அடைய செய்தார். அவருடைய ஆடையின் ஓரத்துல தொட்ட உடனே சுகம் புறப்பட்டு வந்தது. பாடையை தொட்ட உடனே மரித்தவன் உயிரோடு எழுந்தாங்க. திமிர்வாதக்காரர்கள் சுகம் பெற்றாங்க. இப்படி நிறைய நம்ம காரியங்களை சொல்லிட்டே போலாம். இந்த வேதம் முழுக்கும் அதிசயம், அற்புதம். அவர் மாறாதவர். இன்றைக்கும் அவர் அதே அற்புதத்தை செய்கிறவராய் இருக்கிறார். இந்த லெந்து காலத்துல நீங்க எந்தெந்த காரியத்தை குறித்து நீங்க பாரப்பட்டு ஜெபித்து கொண்டிருக்கீங்களோ, எந்தெந்த காரியம் ஒரு கேள்விக்குறியோடு நடக்குமோ நடக்காதோ என்று கேள்விக்குறியோடு இருக்கீங்களோ, தேவன் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நான் மாறாதவர், நான் மாறவே மாட்டேன். அவர் நிச்சயமா மாறாத தேவனா இருந்து உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அந்த நாட்களை எப்படி அவர் அற்புதம் செய்கிறாரோ அதே தேவன் இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதம் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஏன்னா அவர் மாறாத தேவன். அவர் பொய் சொல்லவே மாட்டாரு, அவர் மாறவே மாட்டாரு. அவர் நம்பிக்கைக்குரிய தேவனா இருக்கிறாரு. நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையிலும் அவர் நம்பிக்கை உரிய தேவனா இருக்கிறதுனால நம்ம எந்த காரியத்தை குறித்து நம்பி இருக்கிறோமோ அதுல அவர் மாறாம அவர் நிச்சயமா நம்மளுக்கு பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அவர் மாறாதவர். அவர் ஆண்டுகள் முடிவதில்லை. அவர் முடிவு பெறுகிற தேவனே கிடையாது. அவருக்கு முடிவே கிடையாது. அவர் மாறாத தேவன், அந்த ஜீவனுள்ள தேவன், அவர் உயிருள்ள தேவன், அவர் மரித்த தேவன் கிடையாது. அவர் சிலுவையிலே நமக்காக மரித்து ஜீவனை விட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த தேவன் இன்றைக்கும் நம்மோடு ஜீவித்து கொண்டிருக்கிறார். அந்த தேவன் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கும் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் மாறாதவராய் இருக்கிறார். எப்படி அந்த நாட்களை எப்படி அவர் உள்ள பூமியில உலாவி கொண்டிருக்கும் போது அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அதே நன்மை செய்கிற தேவன், அதே மாறாத தேவன் இன்றைக்கு உங்கள் நடுவிலும் என் நடுவிலும் அவர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். நிச்சயமா தேவன் நன்மை செய்வார். ஒரு நாளும் அவர் தீமை இல்லை, நன்மையை செய்கிற அவர் தேவனாய் இருக்கிறார். அவரை நம்பி இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். கட்டாயம் அவர் நன்மை செய்வார். அவர் மாறாதவரா இருக்கிறார். ஏன்னா அவர் மாறாத தேவனா இருக்கிறார். அவர் அன்னைக்கு மட்டும் அற்புதம் செஞ்சுட்டு இன்னைக்கு அப்படியே சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறது கிடையாது. இல்ல, இன்னைக்கும் அவர் அற்புதம் செய்கிறார். இன்னைக்கும் இல்லாததுல அவர் உருவாக்குகிற தேவன். அந்த தெய்வத்தை நம்பி எல்லாரும் கண்களை மூடி, ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையிலும் நீ மாறாதவராய் இருக்க வேண்டும் ஐயா. எங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க அற்புதம் செய்ய வேண்டும் ஐயா. எங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க நன்மைகள் செய்ய வேண்டும் ஐயா. எங்களுடைய வாழ்க்கையிலும் இல்லாதவைகளை நீங்க அப்பா இல்லாதவர்கள் இருக்கிறே போல அழைக்கிறேன்னு சொன்ன தெய்வமே அப்பா, இல்லாதவர்களை நீங்க இருக்கிறே போல அழைக்கிறவரா இருக்கிறீங்களே அப்பா, எங்களுக்கு நீங்க நன்மை செய்ய போவதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. எங்களுக்கு நீங்க துணையா நிற்க போவதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்பா எங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஜெயமாய் நீங்க முடிக்க போறீங்களே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ மாறாதவரா இருந்து எல்லாவற்றையும் எங்களுக்கு முன்பாக நீ சென்று நேர்த்தியாய் நடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்பா நீங்க எப்படி அந்த காலத்தில் ஆதி அப்போஸ்தல காலங்களில் நடந்த அற்புதத்தை இந்த நாளில் எங்கள் மூலியமா நீங்க செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. எங்க குடும்பத்துல நீங்க செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்க ஊழியத்துல நீங்க செய்யும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உங்க நாமத்துக்கு மகிமை வர பண்ணுங்க அப்பா. இதன் மூலியமா உங்க நாமம் மகிமைப்பட என் தேவன் நீங்க உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ரத்த கோட்டைக்குள்ள மூடிக்கொள்ளுங்க, காத்துக்கொள்ளுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.